தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம்.
திருக்கணிதப்படி அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை ஏழு நாற்பத்தி ரெண்டு மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்ச ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் ஐந்து ஐந்தாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஐந்து மணி அளவுல மீண்டும் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியிலே குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். வாக்கியப்படி பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி எட்டு நாட்களுக்கு முன்பாகவே எட்டாம் தேதி புதன்கிழமையில மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இருபத்தி இரண்டாம் தேதி டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமையில காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு மணிக்கு கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியில பெயர்ச்சியாகிறார். கிட்டத்தட்ட திருக்கணிதப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் உச்சராசியிலையும் வாக்கியப்படி எழுபத்தி ஐந்து நாட்கள் அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அதை நீங்க முழுசா தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் மூன்றாவது பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த தனுசு ராசியில இருப்பீங்க. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு குருவினுடைய பார்வை இருந்துச்சு. ஆனா இப்பொழுது குருவினுடைய பார்வை விலகிடுச்சு. ஆனா அதற்காக நீங்க வருத்தப்பட வேணாங்க. ஏற்கனவே உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியும் இருந்துச்சு, இந்த குருவினுடைய பார்வையும் விலகிடுச்சுன்னு உங்களுக்கு சங்கடங்கள் இருக்கலாம். ஆனா பொதுவா அதிசாரத்துல குரு வேற ராசிக்கு போனாலும் முன்னாடி இருக்கக்கூடிய ராசி பலனை தான் தருவாரு அப்படின்ட்டு ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கு. அப்போ மேலும் உங்களுக்கு குருவினுடைய பார்வை இருந்தா என்ன பலனோ அந்த பலனை தான் உங்களுக்கு அதிகமாகவே தருவாருங்க. ஆனா அஷ்டமத்துல குரு பகவான் வருகின்ற காரணத்தால உங்களுக்கு ஆரோக்கியத்துல சிறு சிறு குறைபாடுகள் இருக்கும். மற்றபடி பெரிய தோஷங்கள் உங்களுக்கு இருக்காது. முக்கியமா உணவு உண்ணுகின்ற விஷயத்துல மிகுந்த அக்கறைகள் தேவை. உங்களுக்கு எந்தெந்த உணவுகள் உடலுக்கு ஒத்துக்கொள்ளாதோ அந்த உணவுகளை தவிர்த்தாலே போதுமானது. அஷ்டம குரு அப்படின்றது வயிற்று நோயை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ வயிற்றுக்கு ஒப்பாத உணவுகளை நீங்க தவிர்த்து விட்டாலே அஷ்டம குரு உங்களை எதுவுமே செய்யறாது. அந்த அதிசார குருவும் உங்களுக்கு எதுவுமே செய்யாது. அதுலயும் இந்த தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்கன்னா நிறைய பேருக்கு திருமணமே ஆகுறது இல்ல. ரொம்ப ரொம்ப தாமதமான திருமணம் தான் ஆகுது. பொதுவா மூலம் நட்சத்திரத்துல பிறந்தாலே திருமணம் செஞ்சா வந்து மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா சாஸ்திரத்தில் சொன்னது ஆகாது அப்படின்னு தான், இறந்து விடும் என்று கிடையவே கிடையாது. நிறைய பேர் வந்து மூல நட்சத்திரமா மாமா மாமனார் இறந்துருவாரு அப்படின்னு நினைச்சிடுறாங்க. ஆனா அது தவறான விஷயம். மாமனாருக்கு ஆகாது. அதுலயும் மூலம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல பிறந்தா மட்டும்தான் அந்த தோஷம் இருக்கு. மற்றபடி மற்ற பாதங்கள் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு அந்த தோஷம் சொல்லவே படவில்லை. அப்போ மூலம் நட்சத்திரம்னா ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
மாமனாருக்கு ஆகாது என்றால் நல்ல வரனாக இருந்தா அவங்கள கல்யாணம் செய்து தனி குடித்தனம் செய்தால் போதுமானது. வெளியூர் வெளிநாட்டுல வந்து தனி குடித்தனம் செஞ்சுட்டா அந்த மூல நட்சத்திர தோஷம் எதுவுமே செய்யாதுங்க. தைரியமா வந்து நீங்க நம்பலாம். பல இடங்கள்ல இது மாதிரி திருமணம் வந்து செஞ்சிருக்காங்க, நன்றாகவே அவங்க இருக்காங்க. எண்பது எண்பத்தைந்து வயது கடந்தும் மாமனார் இருக்கிறார், மூலம் ஒன்றாம் பாதத்துல பிறந்த பெண்ணுக்கு கூட. அப்போ ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல பிறந்திருந்தாலுமே, சந்திரனை குரு பார்த்தாலுமே, சுக்கிரன் புதன் இவங்களோட சேர்ந்து இருந்தாலுமே அந்த தோஷம் இல்லை, அதாவது அந்த மூல நட்சத்திர தோஷம் இல்லை அப்படின்னு தான் சாஸ்திரம். ஆகவே அதுக்காக எல்லா மூல நட்சத்திர பெண்களையும் ஒதுக்க வேண்டிய அவசியம் அறவே கிடையாதுங்க. இந்த குரு பயிற்சியின் மூலமாக மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஆஹ் நல்ல ஒரு பிரார்த்தனைக்கான பலன் கிடைக்கும். அதன் மூலமாக வரக்கூடிய வரனுக்கு குரு பலன் இருந்தா நிச்சயமா நடக்கும். உங்களுக்கு குரு பலன் சற்று குறைந்து இருக்கிறது, அதிசார பயிற்சியும் உங்களுக்கு சற்று குறைஞ்சிருக்கானா இருந்தாலும் ஏழாம் இட பலனையும் உங்களுக்கு சேர்ந்துதான் கிடைக்கும். குரு பலன் இருக்கு, சற்று குறைந்திருக்கு, அவ்வளவுதான். குறைஞ்சிருந்தாலும் வரக்கூடிய வரனுக்கு குரு பலன் இருந்தா நிச்சயமா திருமணம் நடக்கும். இன்னொரு பழமொழி, பூராடம் நூலாடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மாங்கல்யம் உறுதியா இருக்கும் அப்படின்னு தான் பொருளே தவிர நூலாடாது அப்படின்றது பொருள் கிடையவே கிடையாது. ஆகவே பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் நல்ல ஒரு யோகம் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, நல்ல யோகம் இருக்கும். ஆக மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலமாக குருவினுடைய பார்வை சற்று குறைஞ்சிருக்கே தவிர முழுமையா நீங்கி விடவில்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்போ இந்த குரு பயிற்சியின் மூலமாக குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் தீரும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி இருந்து அர்த்தாஷ்டம சனியா குருவால பார்க்கப்படுறார். பொதுவா அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது ஆகாததுதான். ஆனா எல்லாத்துலயும் தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் உறவினர்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும், தாய்க்கும் ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். இருந்தாலுமே சனியினுடைய பார்வை, சனிக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறது, பல விதத்துல உங்களுக்கு பிரச்சனைகளை குறைத்து கொடுக்கும். ஆகவே இந்த அதிசார பயிற்சியின் பலன்களாக அர்த்தாஷ்டம சனியின் தோஷம் உங்களுக்கு குறையுதுங்க. ஆகவே ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மையான பலன்களை கிடைக்க போகுது. ஆனா கடும் முயற்சி எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு தேவைப்படுது. உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்துல குரு பார்வை இருக்கு. ஆகவே குடும்பத்துல சுப விரயங்கள் நடக்கும். அதன் மூலமாக நீங்க ஓரளவுக்கு சந்தோஷத்தை அடைய போறீங்க. தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்வீங்க, நல்ல தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அர்த்தாஷ்டம சனியா இருந்து எட்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கின்ற காரணத்தால தெய்வ ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது அதிகமா கூட்டம் இருக்கக்கூடிய இடத்துக்கு செல்லாமல் இருக்கிறது நல்லது. தேவஸ்தானங்களுக்கு செல்லும் பொழுது நீங்க தெய்வத்தின் மீதுதான் உங்களுடைய பார்வை இருக்க வேண்டும்.
தெய்வத்தின் மீதுதான் அவங்களுடைய சிந்தனைகள் இருக்க வேண்டுமே தவிர அக்கம் பக்கம் இருக்கவங்களை பத்தி ஆராய்ச்சி செய்ய நீங்க செய்யக்கூடாது. கோயில்ல அப்படி பண்றாங்களே எப்படி பண்றாங்களே அப்படின்னு நீங்க ஆராய்ச்சி செய்யாம இருக்கிறது நல்லது. அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அந்த இதர பக்தர்கள் மீது சண்டை வந்து நீங்க போடாம இருக்கணும். உங்களுடைய வேலையை பார்த்து விட்டு நீங்க போயிட்டு வந்தாலே போதும், நிச்சயமா தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கும். அதன் மூலமாக இந்த அதிசார குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்தி கொடுக்கவே கொடுக்காது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது. தந்தையின் ஆரோக்கியத்துல சிறு சிறு பின்னடைவு ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனா பெரிய தோஷங்கள் கிடையவே கிடையாது. தந்தை சிறிது மனக்குழப்பத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா குழப்பம் அடைவதற்கான அவசியம் இல்லை. அவர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமும் எதிர்காலமும் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது. இளைய மூத்த சகோதரர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் முக்கியமா ஆரோக்கியத்துல பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா தக்க மருத்துவம் கிடைச்சு அவங்களும் சந்தோஷத்தை அடைவாங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருக்கு. ஆகவே உங்களுக்கு உங்களுடைய தாய்க்கு இது வரைக்கும் இருந்த உடல் உபாதைகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். மூட்டு வலியும் சரியாகும். அவங்களும் ஆரோக்கியத்தை அடைவாங்க. இந்த அஷ்டம குருவின் காரணமாக நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு முறை ஒரு வியாழக்கிழமை அன்று குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு நீங்க குலதெய்வத்தை ஒரு சிறப்பு பூஜைகள், உங்களுடைய குலதெய்வத்துக்கு எந்த வகையில நீங்க பூஜை பண்ணுவீங்களோ அந்த பூஜை அந்த கோவில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட நீங்க வந்து ஒரு ஆலோசனை பண்ணிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு சிறப்பு பூஜை பண்ணுங்க. அடுத்தது இந்த தனுசு ராசி அன்பர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான், ஆனா இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் கண்மூடித்தனமா நீங்க யாரையும் நம்பாம இருங்க. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியின் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடலாம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் போடலாம். இந்த பரிகாரம் மூலமாக தனுசு ராசியில பிறந்த எல்லாருக்குமே நன்மைகள் கிடைக்கும். நீங்களும் சந்தோஷத்தை அடைவீங்க அப்படின்னு நம்ம உறுதியாவே சொல்லலாம். பொதுவா குரு பகவான் வந்து தெய்வத்திற்கு முன்னால் இருக்காரு. அதாவது மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அப்போ மாதா பிதாவுக்கு அடுத்தபடி குருதான் நமக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர். ஆக ஒவ்வொரு குரு பயிற்சியும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி நமக்கு கொடுப்பார். ஆனா பிரார்த்தனைகள் நிச்சயமாக நமக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகள்ல என்னென்ன செஞ்சா ஒவ்வொரு ராசிக்கும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலுமே குரு பகவானுக்கு நான்கு முக்கியமான ஸ்தலங்கள் இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக செல்ல வேண்டிய குரு பகவான் கோவில், குருவாயூரப்பன் கோவில், கிருஷ்ண பகவான் கோவில். அப்போ நீங்க குருவாயூருக்கு குழந்தை பாக்கியத்துக்காக போயிட்டு வணங்கிட்டு வரலாம். அடுத்தது படிப்பிற்காக நன்றாக படிக்கணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய கோவில் ஆலங்குடியில இருக்கக்கூடிய குரு பகவான் கோவிலுங்க. அடுத்தது திருமணத்திற்காக நீங்க செல்ல வேண்டிய குரு பகவான் கோவில் அப்படின்னா தஞ்சாவூருக்கு அருகிலேயே திட்டைன்னு ஒரு ஒரு ஊர் இருக்கு. அங்க குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு. திருமணத்திற்கான ஏற்பாட்டை தரக்கூடிய குரு பகவான் கோவில். அடுத்தது தொழில் துறையில வெற்றி பெறணும் அப்படின்னா தொழில் துறையில எத்தனையோ கோர்ட்டு விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதுல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோவில். அப்போ இந்த நான்கு கோவில்கள் உங்களுக்கு குரு பகவானின் அபிமான ஸ்தலங்களாகவே இருக்குங்க. மேலும் குரு பகவானுடைய அபிமான ஸ்தலங்களில் ஒன்று உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமா இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை வணங்கினாலும் தெய்வ அருள், குரு அருள் உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். நீங்க குரு பகவான் வழிபாடு கட்டாயம் பண்ணுங்க. இந்த பரிகாரங்களை நீங்க பண்ணும் பொழுது குருவின் அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். பொதுவா தனத்திற்கு காரகன் குரு, நல்ல வருமானத்திற்கு காரகன் குரு, தெய்வ அருளுக்கு காரகன் குரு. ஆகவே இந்த அருள் எல்லாம் நீங்க பெறணும் அப்படின்னா குரு பகவானை வணங்குங்க, போற்றுங்க. அதன் மூலமா உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். மேலும் இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா இதுக்கப்புறம் போயிட்டு பாருங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.